இந்தியாவில் இவ்வளவு பெரிய வட்டம் உருவாகி வருகிறது. இதற்கு முன்னால் சீனாவின் தொழில்நுட்பம் தோல்வியடைந்துள்ளது. வணக்கம் நண்பர்களே. எதிர்கொள்ளும் இரண்டு பெரிய மலைகளின் மார்பை வெட்டி அவற்றுக்கிடையில் ஒரு வானப்பாலம் கட்டுவது எப்படி இருக்கும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? மனித மனதிற்கு சாத்தியமற்றதாகத் தோன்றும் ஒரு பணி. கீழே நூறாயிரக்கணக்கான அடி ஆழமான இடைவெளியும் மேலே திறந்த வானமும் மட்டுமே உள்ளது. இது புனைவு அல்ல. இதுதான் புதிய இந்தியாவின் யதார்த்தம். சீனாவின் தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பின் அடிப்படையில் அது கட்டிய பெரிய பாலங்களை உலகம் அடிக்கடி குறிப்பிடுகிறது. ஆனால் இப்போது காலம் மாறிவிட்டது. இந்தியா இப்போது அவர்களுக்கு இணையாக மட்டுமல்ல, அவர்களை விட 4 அடி முன்னால் உள்ளது. எந்த ஒரு பெரிய நாடும் கற்பனை செய்ய முடியாத தனித்துவமான மற்றும் அற்புதமான பாலங்களை உருவாக்குதல். இது ஒரு பாலம் மட்டுமல்ல, சீனா போன்ற நாடுகளுக்கு ஒரு புதிய இந்தியாவின் பொறியியல் திறமைக்கு பதிலளிக்கிறது. இந்தியாவின் இது போன்ற 5 திட்டங்களுக்கு இன்று நாங்கள் உங்களை அழைத்துச் செல்வோம். அவற்றை பார்த்து உங்கள் மார்பு பெருமையால் வீங்கும். எனவே இந்த அற்புதமான பயணத்திற்கு தயாராகுங்கள். நம்பர் 1, செனாப் ரயில் பாலம். எங்கள் பட்டியலில் முதலிடத்தில் உலகம் பார்த்து திகைத்துப் போகும் பாலம் உள்ளது. செனாப் ரயில் பாலம். ஜம்மு காஷ்மீரின் அழகிய பள்ளத்தாக்குகளில் செனாப் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள இந்த பாலம் உலகின் மிக உயரமான ரயில்வே பாலமாகவும் இருக்கிறது. இதன் உயரம் புகழ்பெற்ற ஈபிள் கோபுரத்தை விட 35 மீட்டர் உயரம் கொண்டது. இது ஒரு சாதாரண பாலம் அல்ல, ஆனால் உதம்பூர் ஸ்ரீநகர் பரமோலா ரயில் இணைப்பு திட்டத்தின் விலைமதிப்பற்ற பகுதியாகும். காஷ்மீர் பள்ளத்தாக்கை நாட்டின் மற்ற ரயில் நெட்வொர்க்குடன் அனைத்து பருவங்களிலும் ஆண்டுக்கு 365 நாட்கள் இணைப்பதே இதன் நோக்கம். இதை உருவாக்குவதில் -20 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, பலத்த காற்று மற்றும் பயங்கரவாத அச்சுறுத்தல் போன்ற சவால்களை எதிர்கொண்டது. இந்த பாலத்தை கட்ட பயன்படுத்தப்பட்ட எஃகு மிகவும் வலுவானது. இது ரிக்டர் அளவுகோலில் மிகப்பெரிய வெடிப்புகள் மற்றும் மிகப்பெரிய நிலநடுக்கங்களை கூட தாங்கும் திறன் கொண்டது. இது வெறும் பாலம் மட்டுமல்ல, இது வானத்தில் இந்தியாவின் பொறியியல். அது ஒரு கொடி. இரண்டாவது, அஞ்சி காட் பாலம். இப்போது செனாப் பாலத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லாத மற்றொரு பொறியியல் பளிங்கு பற்றி பேசலாம். இது அஞ்சிஉரம் பாலம். இந்த பாலத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது இந்தியாவின் முதல் கேபிள் ஸ்டியர்டு ரயில்வே பாலமாகும். இதன் பொருள் அதன் முழு எடையும் ஒரு பெரிய குழாயிலிருந்து நீட்டிக்கப்படும் தடிமனான எஃகு கேபிள்களில் தங்கியுள்ளது. செனாப் போன்ற ஒரு வளைவு பாலத்தை கட்டுவதற்கு இங்குள்ள தரையும் பாறைகளும் கூட நிலையானதாக இல்லாததால் இது ஒரு கேபிள் மாநிலமாக மாற்றப்பட்டது.
இந்த பாலம் ரேசாயை கத்ராவுடன் இணைக்கிறது மற்றும் USBRL திட்டத்தின் மிக முக்கியமான பகுதியாகும். பகுதி ரயில் அதன் மீது செல்லும்போது காற்றில் உள்ள கம்பிகளின் உதவியுடன் ரயில் ஓடுவது போல் தோன்றுகிறது. சவால்கள் கடினமாக இருக்கும்போது இந்திய பொறியாளர்கள் அவற்றைச் சமாளிக்க புதிய மற்றும் சிறந்த வழிகளைக் கண்டுபிடிப்பார்கள் என்பதற்கு இந்த பாலம் சான்றாகவும். இது வெறும் கான்கிரீட் மற்றும் எஃகு மட்டுமல்ல, இது புதிய இந்தியாவின் அடையாளமாகவும். நண்பர்களே, இந்த பாலங்கள் வெறும் இரும்பு மற்றும் கான்கிரீட் கட்டமைப்புகள் மட்டுமல்ல. அவற்றுக்கு பின்னால் ஒரு சிறந்த யோசனை உள்ளது. ஜம்மு காஷ்மீர் மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்ற நமது எல்லைக்கு அருகிலுள்ள பகுதிகளின் வளர்ச்சியில் இந்த இந்திய கண்ணோட்டம் பல ஆண்டுகளாக பின்தங்கியிருந்தது. அங்கு செல்வது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இப்போது படம் மாறி வருகிறது. இவை பாலங்களின் மூலோபாய திட்டங்களின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை எளிதாகி வருவதுடன் நமது இராணுவமும் எல்லையை வேகமாகவும் எளிதாகவும் அடைய முடியும். இந்த பாலங்கள் சுற்றுலாவை மேம்படுத்துகின்றன. அவை உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதுடன் நாட்டின் தொலைதூரப் பகுதிகளை முக்கிய பொருளாதாரத்துடன் இணைக்கின்றன. இது தற்சார்பு இந்தியாவுக்கு ஒரு வாழும் உதாரணம். உலகின் மிகவும் கடினமான திட்டங்களை இந்திய பொறியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் செயல்படுத்தி வருகின்றனர். இந்த பாலம் நாட்டை புவியியல் ரீதியாக மட்டுமின்றி இதயத்துடனும் இணைக்கும் உள்ளன. எண் 3, சியோம் பாலம். இப்போது நாட்டின் கிழக்கு முனைக்குச் செல்வோம். அருணாச்சல பிரதேசம். சீன எல்லைக்கு அருகிலுள்ள சியோம் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட சியோம் பாலம் இங்கே உள்ளது. இந்த பாலம் எல்லை சாலைகள் அமைப்பால் கட்டப்பட்டுள்ளது. இது ஒரு மூலோபாய சொத்து. 100 மீட்டர் நீளமுள்ள இந்த நவீன எஃகு வளைவு பாலத்தின் முக்கியத்துவம் அதன் நீளத்திற்கு அப்பாற்பட்டது. இந்த பாலம் அப்பர் சியாங் மாவட்டத்தை நாட்டின் பிற பகுதிகளுடன் இணைக்கிறது. டாங்கிகள், பீரங்கிகள் மற்றும் கனரக இராணுவ உபகரணங்களை எல்லைக் கட்டுப்பாட்டுக் கோட்டு வரை கொண்டு செல்ல நமது இராணுவத்திற்கு வழிவகுக்கிறது இருக்கிறது. முன்பெல்லாம் அதிக எடையை தாங்க முடியாத ஒரு சிறிய பாலம் இருந்தது. ஆனால் சியோம் பாலம் இந்த சிக்கலை ஒரேயடியாக முடிவுக்கு கொண்டு வந்தது. வடகிழக்கில் விரைவான உள்கட்டமைப்பு வளர்ச்சிக்கு இந்த பாலம் ஒரு சிறந்த உதாரணம் மற்றும் நமது நாட்டின் பாதுகாப்பிற்கான வலுவான பாதுகாவலராக நிற்கிறது. எண் 4வது, புதிய பாம்பன் பாலம். எங்கள் பட்டியலில் அடுத்த பாலம் உண்மையில் கடலின் மீது கட்டப்பட்டுள்ளது, மலைகளில் அல்ல. ஆனால் அதை நிர்மாணிப்பதில் உள்ள சவால்கள் ஒரு மலைப்பாலத்திற்கு சற்றும் குறைவானவை அல்ல.
தமிழகத்தில் புதிய பாம்பன் பாலம் பற்றி பேசுகிறோம். இது இந்தியாவின் முதல் செங்குத்து ஆகும் லிஃப்ட் ரயில்வே கடல் பாலம். 100 ஆண்டுகளுக்கும் மேலான பழமையான பழைய பாம்பன் பாலத்திற்கு மாற்றாக இது அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பாலம் ராமேஸ்வரம் தீவை இந்தியாவின் பிரதான நிலப்பரப்புடன் இணைக்கிறது. அதன் மிகப்பெரிய அம்சம் அதன் செங்குத்து லிஃப்ட் அமைப்பு ஆகும். ஒரு பெரிய கப்பல் அல்லது கப்பல் கீழே செல்லும்போது பாலத்தின் அடிப்பகுதி ஒரு லிஃப்ட் போல நேராக மேலே உயர்ந்து கப்பல் புறப்பட்ட பிறகு மீண்டும் கீழே வருகிறது. உப்பு காற்று, வலுவான அலைகள் மற்றும் கடலின் புயல்களுக்கு இடையில் இந்த தனித்துவமான பாலத்தை உருவாக்குவது ஒரு அற்புதமான பொறியியலாகும். எண் 5, புதிய ஜூராய் பாலம். இறுதியாக நான் ஜூரி ஆற்றின் குறுக்கே புதிய ஜூரி பாலம் கட்டப்பட்டுள்ளது. இது நாட்டின் அகலமான மற்றும் அகலமான கேபிள் ஸ்டேட் பாலங்களில் ஒன்றாகும். இந்த பிரம்மாண்டமான 8 வழி பாலம் வடக்கு கோவா மற்றும் தெற்கு கோவா இடையே போக்குவரத்து நெரிசல் பிரச்சினையை பெருமளவில் குறைக்கிறது. இந்த பாலம் போக்குவரத்துக்காக மட்டுமின்றி சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் விதமாகவும் கட்டப்பட்டுள்ளது. அதன் இருபுறமும் பிரம்மாண்டமான கோபுரங்கள் கட்டப்பட்டுள்ளன. அவற்றில் உணவகங்கள் மற்றும் கூச்சலிடும் காட்சியகங்களை உருவாக்க திட்டங்கள் உள்ளன. அங்கிருந்து மக்கள் ஜுராரி நதி மற்றும் சுற்றியுள்ள கடலின் காட்சிகளை அனுபவிக்க முடியும். இந்த பாலம் நவீன இந்தியாவின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிக்கிறது. உள்கட்டமைப்பு திட்டங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வது மட்டுமின்றி அந்த நகரத்தின் பெருமையாகவும் அடையாளமாகவும் மாறும். இந்த பாலம் எவ்வளவு சக்தி வாய்ந்தது? மலைகளில் அடிக்கடி நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் எப்போதும் உள்ளது, அதாவது நிலச்சரிவுகள் மற்றும் பூகம்பங்கள். எனவே இந்த பாலங்கள் எப்படி இவ்வளவு வலுவாக மாறுகின்றன? அதன் ரகசியம் அவர்களின் வடிவமைப்பு மற்றும் தொழில்நுட்பத்தில் மறைக்கப்பட்டுள்ளது. அவற்றின் அஸ்திவாரங்கள் தரையில் மட்டுமல்ல, பல மீட்டர் கீழே உள்ள வலுவான பாறைகளிலும் இறக்கப்படுகின்றன. பாலத்தைச் சுற்றியுள்ள மலைகளின் சரிவுகளும் சிறப்பு நுட்பங்களுடன் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. இதனால் நிலச்சரிவு பாலத்தை நேரடியாக பாதிக்காது. இதில் பயன்படுத்தப்படுகிறது எஃகு மற்றும் கான்கிரீட் ஆகியவை மிகப்பெரிய அதிர்ச்சிகளை தாங்கக்கூடிய அளவுக்கு மேம்பட்டவை. பூகம்ப அலையை உறிஞ்சி உடைக்காமல் இருப்பதற்காக அவை கொஞ்சம் நெகிழ்வானதாக மாற்றப்பட்டுள்ளன. எனவே இந்த பாலம் வெறும் போக்குவரத்து சாதனம் மட்டுமல்ல, மனித தைரியம் மற்றும் சிறந்த தொழில்நுட்பத்தின் வாழும் சான்றாகும். நமது நாட்டின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு இந்த பாலங்களை நிர்மாணிப்பது மிகவும் முக்கியமானது. பல ஆண்டுகளாக ஜம்மு காஷ்மீர் மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்ற நமது எல்லைகளுக்கு அருகிலுள்ள பகுதிகள் வளர்ச்சிக்கான போட்டியில் பின்தங்கியே இருந்தன. அங்கு செல்வது ஒரு பெரிய சவாலாக இருந்தது. ஆனால் இப்போது படம் மாறி வருகிறது. இது பாலங்கள், அவை மூலோபாய திட்டங்களின் ஒரு பகுதியாகும். இதன் மூலம் சாமானிய மக்களின் வாழ்க்கை எளிதாக்கப்படுவது மட்டுமின்றி நமது இராணுவமும் எல்லையை எளிதாக அடைய முடியும். இந்த பாலங்கள் சுற்றுலாவை மேம்படுத்துகின்றன. அவை உள்ளூர் மக்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவதுடன் நாட்டின் தொலைதூரப் பகுதிகளை முக்கிய பொருளாதாரத்துடன் இணைக்கின்றன. இது தற்சார்பு இந்தியாவுக்கு ஒரு வாழும் உதாரணம். அங்கு இந்திய பொறியாளர்கள் மற்றும் நிறுவனங்கள் உலகிற்கு மிகவும் கடினமான திட்டத்தை செயல்படுத்துகின்றன. எனவே நண்பர்களே, இவை இந்தியாவின் 5 பெரிய மற்றும் அற்புதமான மலைப்பாலத் திட்டங்கள். அவை வெறும் எஃகு மற்றும் கான்கிரீட்டால் ஆனவை அல்ல. ஆனால் அவை நமது பொறியாளர்களின் கனவுகள், தொழிலாளர்களின் வியர்வை மற்றும் 140 கோடி இந்தியர்களின் நம்பிக்கைகள் ஆகியவற்றிலிருந்து கட்டமைக்கப்பட்டுள்ளன. செனாப் நதியின் உயரத்திலிருந்து பாம்பன் கடல் வானம் வரை புதிய இந்தியா நிற்கப் போவதில்லை என்பதற்கான அடையாளமாக இந்த பாலங்கள் உள்ளன. ஒவ்வொரு சவாலையும் கடந்து அது தொடர்ந்து முன்னேறும். இந்த பாலம் திட்டங்களில் எது உங்களை மிகவும் ஈர்க்கிறது? கீழே உள்ள கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோவை நீங்கள் விரும்பினால் அதை விரும்பி உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான உள்ளடக்கத்திற்கு எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.